சித்தன் அருள் ஆயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி ஆறு. இடம் மதுரை. நாள் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அன்புடன் அகத்தியர் பொதுவாக்கு பகுதி பதினொன்று. திருச்செந்தூர் ஏன் செல்ல வேண்டும் அப்பனே? செந்தூர் ஏன் செல்கின்றோம் அப்பனே, கூறு? முருகன் ஸ்தலம், சடாட்சரன் உள்ள இடம். அப்பனே, அது இல்லை அப்பா. கர்மக்குடுவையை செந்தூரான் மட்டுமே அழிக்க முடியும், அதுதானே குருவே? அப்பனே, அதை யான் ஏற்கனவே தெரிவித்து விட்டேன். தெரியாததை கூறுங்கள். அப்பனே, யான் சொன்னேனே பின் வரிசையாக நெற்றியில் செல்கள் இருக்கும் என்று. அப்பனே, சில செல்கள் அங்கு சென்றால் புருவின் மத்தியில் வந்துவிடும் அப்பா. ஆனால் சென்று கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் தலங்கள் இருக்கின்றது என்பேன் அப்பனே. அங்கெல்லாம் சென்றால் நெற்றியில் சிதறி கிடக்கின்றதே அதெல்லாம் ஒன்று சேரும் அப்பனே. இப்படி சேர்ந்தால்தான் அப்பனே பக்தியில் வெற்றி கிடைக்கும். ஆனாலும் அப்பனே, பின் சில சில மனிதர்களுக்கு தானாகவே புண்ணியங்கள் சேர்ந்துவிடும். இறைபலங்கள் வந்துவிடும். தானாகவே அச்செல்கள் சேர்ந்துவிடும். அப்படி அவை சேர்ந்துவிட்டால் நீங்கள் நினைத்ததை எளிதில் அடைந்து விடலாம் என்பேன் அப்பனே. வரும் காலங்களில் அதனை பற்றியும் எடுத்துரைக்கின்றேன் அப்பனே.